மழை தான் உட்காரு, மழைதாயா. ஏய், கடலம்மா பேசும்போது மழை பெய்யலைன்னா அப்புறம் என்னடா இருக்கு? கடலுக்கு என்னடா மரியாதை இருக்கு? நீ நனைஞ்சா முளைச்சு போறதுக்கு வெங்காயம் இல்ல, விதையும் இல்ல, வெள்ளை பூண்டும் இல்ல. உட்காரு, ஏ உட்காரு. டேய் டேய், மழைக்கு மரியாதை கொடுக்க கத்துக்கடா. டேய் இறக்குடா, டேய் இறக்குடா, கீழே போட்டு உட்கார்றா. டேய் உட்கார்றா. ஒரு தொப்பிதான், அவ்வளவுதான் போயிருச்சு. சும்மா நம்மளை வாழ்த்திட்டு போகுது. டேய் இதெல்லாம் தூக்காதடா, மாநாட்டுக்கு மரியாதை இல்லடா. கடலை பேசுறோம், மழையை பேசுறோம், இப்படி தூக்கி உட்கார்றா முதல்ல. வச்சுக்க தேவை. டேய், குண்டு மழை பொழியும் போதே ஓடாம ஒரு இடத்துல என்ன வீர மறவர்களின் பிள்ளைகள். ஏடா குளிர் குளிர் மழைக்காடா நம்ம களைஞ்சு போயிருவோம்.